நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கிறிஸ்தவ சிற்றாலயம் மீட்பு குழு சார்பில் புகார் மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளதாவது: கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் பகுதியில் கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகள் காலகட்டத்தில் டிபி காசநோய் மருத்துவமனையாக இருந்து வந்தது. பிரிட்டிஷ் இந்திய காலத்தில் மேதகு மார்ச் யோனஸ் ஆப் லின் லித்கோவ் அவர்களால் இந்த பிரார்த்தனை தேவாலயம் அடிக்கல் நாட்டப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காசநோய் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. அப்போது உத்தரவின்றி இந்த கிறிஸ்தவ வழிபாட்டு தலம் மூடப்பட்டு அந்த அறை முன் பகுதியில் பிறப்பு இறப்பு அலுவலகமாக மாற்றப்பட்டு உள்ளது. இந்நிலையில் அந்த பிரார்த்தனை தேவாலயத்தை திறக்க பல்வேறு கிறிஸ்தவ இயக்கங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்து வருகின்றன. கிறிஸ்தவர்கள் அதிகம் வாழும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது போன்ற கிறிஸ்தவ பிரார்த்தனை ஆலயத்தை திறக்க ஆட்சியாளர்கள் முன் வருவதில்லை. அங்கு அதாவது மருத்துவமனை வளாகத்தில் சுவாமி ஐயப்பன், பிள்ளையார், முருகர், துர்க்கை என இந்த தெய்வங்கள் உள்ளது. அதே போன்று இந்த கிறிஸ்தவ ஆலயத்தையும் திறக்க வேண்டும். வரும் கிறிஸ்தவ நோயாளிகள், கிறிஸ்தவ பொதுமக்கள் பிரார்த்தனை கூடத்தை திறந்து அவர்களின் பிரார்த்தனை உரிமைக்கு வழிவகுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து ஆட்சியாளர்கள் கூறும்போது தேர்தல் முடிந்த பிறகு இது குறித்து முடிவெடுக்கலாம் என கூறியதாகவும், இது போன்ற ஐந்து ஆண்டுகளாக கூறி வருவதாகவும், அமைதியாக வாழும் கிறிஸ்தவ மக்களுக்கு எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை எனவும் குற்றச்சாட்டு உள்ளனர். twenty four news Tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் அபீஸ் ராஜா.